Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கேஜ் வந்து மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த மீன் இருந்தாலும் குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா ஃபஸ்ட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த குழம்பு நல்லா கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தாளித்து விட வேண்டியது தான். ரொம்ப கொஞ்ச நேரத்துலேயே முடிஞ்சிடும் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. இப்போது நம்ம ரெண்டு தக்காளி பழம் வந்து நல்லா க கனிஞ்ச பழமாக இருந்துச்சுன்னா எடுத்து அதை கையிலே வந்து பிணைஞ்சிருங்க. அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளி தண்ணியோடு அந்த தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் வந்து சோம்பு தூள் வந்து அரைச்சி எடுத்து வச்சு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் தனியா வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே நம்ம கை விட்டு கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கறிவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் நல்லெண்ணெய் விட்டு நம்ம ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு வெந்தயம் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். உங்கள்கிட்ட என் என்ன எண்ணெய் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு கொத்து கறிவேப்பிலை எடுத்துக்கிறேன். அது கூட வந்து சின்ன வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அதை பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பல்லுக்கிட்ட பூண்டு வந்து நல்லா கீறி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது வதக்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம உப்பு கல் சேர்த்துட்டு நம்ம வதக்குனா சீக்கிரமாக ரெ சீக்கிரமாக அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா வதங்கிடும். இப்போது நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கிற அந்த கரைச்சி வச்சுருக்கிறோம் பாருங்கள், அந்த புளி கரைசலை வந்து நம்ம இந்த வெங்காயத்தோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதி விட்டு இறக்கலாம். இப்போ மி மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமான தீயில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கொதிச்சிடும். அது அப்புறம் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. நம்ம மிதமான தீயில் வச்சு பாத்திரத்தை வந்து மூட வேண்டாம். கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலாவுடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தலை வால் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா என்ன பண்ணுவோம், அதை அப்படியே விட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஸ்லோ குக்லேயே வச்சுடுங்க. நீங்கள் எப்பயும் செய்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்கிறவங்களும் இருப்பாங்க. நான் வந்து புளிக்கரைசலில் தான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வீட்டில் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாகவே இருக்கும். இது வந்து மீன் கூட்டி வைக்கிற குழம்புன்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து ரொம்ப சிம்பிளாகவே செய்யக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.